வணக்கம். இந்த வீடியோவில் இன்னைக்கு புத்தரின் வாழ்க்கையிலிருந்து எடுக்கப்பட்ட நெறிக்கதையை காண்போம். கோபத்தை வென்ற புத்தர். இந்தியாவில் சித்தார்த்தர் என்ற அரசகுமாரன் வாழ்ந்து வந்தார். பின்னர் அவர் உலகிற்கு புத்தர் என்று அறியப்பட்டார். அதாவது ஞானம் பெற்றவர். அரண்மனையின் சுகம், செல்வம் அனைத்தையும் விட்டுவிட்டு உண்மையும் அமைதியும் தேடி அவர் உலகம் முழுவதும் பயணம் செய்தார். ஞானம் பெற்ற பின் மக்களுக்கு கருணை, பொறுமை, அன்பு மற்றும் மன அமைதி பற்றிய வழியை புத்தர் போதித்தார். ஒரு நாள் புத்தர் தனது சீடர்களுடன் ஒரு கிராமத்திற்கு சென்றார். அங்கு மக்கள் கூட்டம் திரண்டு அவர் சொல்வதை கேட்க ஆவலுடன் காத்திருந்தனர். ஆனால் அந்த கூட்டத்தில் ஒரு மனிதன் கோபமும் அகங்காரமும் நிறைந்தவராக இருந்தான். புத்தரின் புகழை அவனுக்கு பிடிக்கவில்லை. இவர் என்ன பெரியவர், ஏன் எல்லோரும் இவரை மதிக்கிறார்கள் என்று அவன் மனதில் பொறாமை கொண்டான். அந்த மனிதன் புத்தரிடம் வந்து அவரை திட்ட ஆரம்பித்தான். கடுமையான வார்த்தைகள் பேசினான். புத்தர் கோபப்படவில்லை, அமைதியாக இருந்தார். அதை பார்த்து அந்த மனிதன் மேலும் கோபமடைந்தான். ஏன் பேச மாட்டாய், என்னை பார்த்து பயப்படுகிறாயா என்று கத்தினான். அப்போது புத்தர் மெதுவாக கேட்டார், யாராவது உனக்கு ஒரு பரிசு கொடுத்தால் நீ அதை ஏற்கவில்லை என்றால் அந்த பரிசு யாருடையதாக இருக்கும்? அந்த மனிதன் பதிலளித்தான், அதை கொடுத்தவரிடமே இருக்கும். புத்தர் சிரித்தபடியே கூறினார், அதே போல நீ கொடுத்த கோபத்தையும் நான் ஏற்கவில்லை, திட்டுக்களையும் வெறுப்பையும் நான் ஏற்கவில்லை. அதனால் அவை அனைத்தும் உன்னிடமே இருக்கும். அந்த மனிதன் அதிர்ந்தான். புத்தர் தொடர்ந்தார், கோபம் என்பது நீயே பிடித்து கொண்டிருக்கும் நெருப்பு போல. அதை வைத்து மற்றவரை எரிக்க நினைத்தால் முதலில் எரிவது நீயே. அந்த மனிதன் கண்களில் கண்ணீர் வந்தது. தன் தவறை உணர்ந்தான். புத்தரின் காலடியில் விழுந்து கதறினான். என்னை மன்னியுங்கள் புத்தரே, கோபம் என்னை குருடனாக்கியது. உண்மையான அமைதியை நீங்கள் கற்றுக் கொடுத்தீர்கள். புத்தர் அவனை எழுப்பினார். மற்றவரை வெல்வது பெருமை அல்ல, தன்னையே வெல்வது உண்மையான வீரத்தனம். அந்த நாளிலிருந்து அந்த மனிதன் மாறினான். அமைதியானவனான், கருணையுள்ளம் கொண்டவனானான். இந்த கதையில நம்ம என்ன கற்றுக்கிட்டோம்?
கோபமும் அகங்காரமும் மனிதனை எவ்வாறு அழிக்கிறது, அமைதியும் பொறுமையும் வாழ்க்கை எவ்வாறு உயர்த்துகிறது. இதுதான் புத்தர் நமக்கு சொன்ன பாடம். இன்றைய வேகமான உலகில் மன அமைதியும் தன்னடக்கமும் எல்லாம் முக்கியம் என்பதே இக்கதை உணர்த்துகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Like செய்யுங்கள், Share செய்யவும், Subscribe செய்ய மறக்காதீங்க. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.